ஏன் திமிங்கலம் ஆளுநரை புறக்கணிக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பட்டம் வாங்க மறுத்துட்டீங்க. இதே அமைச்சர் பதவி ஏற்கும்போது அவர் தான் பதவி வழங்குறாருன்னு சொல்லி அமைச்சர் பதவியே வேணாம்னு சொல்லிடுவீங்களோ? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நெல்லையில மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழா வந்து நடந்துச்சுங்க. அந்த பட்டமளிப்பு விழால ஆளுநர் R N Ravi அவர்கள் தான் மாணவ மாணவிகளுக்கு பட்டத்தை வந்து வழங்கினாரு. அப்ப வந்து ஒரு மாணவியான ஜீன் ராஜன் அப்படின்றவங்க என்ன வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா, டைரக்டா போய் ஆளுநர் R N Ravi அவர்கள் கிட்ட வந்து பட்டம் வாங்காம ஆளுநரை கிராஸ் பண்ணி போய் வைஸ் சான்சலர் கிட்ட வந்து பட்டத்தை வந்து வாங்கிட்டாங்க. இதுலயும் ஆளுநர் R N Ravi அவர்கள் வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்லி பக்கத்துல வந்து நிக்க சொல்றாரு. அதையெல்லாம் வந்து புறக்கணிச்சுட்டு நான் வைஸ் சான்சலர் கிட்ட தான் பட்டத்தை வாங்குவேன் அப்படின்னு இந்த மாதிரி ஆளுநரை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இதுல இந்த பொண்ணை ஒரு சில பேர் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, இதுதான் வீரப்பெண் சொல்றது, எப்படி வந்து ஆளுநரை புறக்கணிச்சிட்டாங்க பாத்தீங்களா, உண்மையிலே இந்த பொண்ணு வேற லெவல் சம்பவத்தை வந்து பண்ணிருக்குப்பா, ஆளுநருக்கு எதிராக எவ்வளோ தைரியமான விஷயத்த பண்ணிருக்கு பாத்தீங்களான்னு ஒரு சில பேர் இந்த பொண்ணுக்கு முட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பொண்ணு கொடுத்த ஒத்த பேட்டியிலே இந்த பொண்ணோட வண்டவாளமெல்லாம் தண்டவாளம் மேல ஏறி போச்சுங்க. அந்த பொண்ணு என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஆளுநர் R N Ravi அவர்கள் கையில பட்டம் வாங்குறதுல துளி கூட விருப்பம் இல்லை, அதனாலதான் நான் நேரடியா வைஸ் சான்சலர் கிட்ட போய் அந்த பட்டத்தை வந்து வாங்கிக்கிட்டேன். ஏன்னா ஆளுநர் வந்து தமிழகத்துக்கு எதிராகவும் தமிழக மக்களுக்கு எதிராகவும் பல விஷயங்களை வந்து பண்றாரு. நான் வேற திராவிட மாடலை முழுமையா நம்புறேன். அப்படி இருக்கும்போது அவர் கையில எப்படி நான் வந்து பட்டத்தை வாங்க முடியும்? அதனாலதான் அவர் கையில பட்டம் வாங்காம மறுத்துட்டேன். என்னோட கணவர் வந்து திமுகல முக்கியமான பொறுப்புல வந்து இருக்காரு. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஆளுநர் வந்து இந்த பட்டத்தை கொடுக்கறதுக்கு பதிலா ஏன் தமிழக முதல்வர் வந்து பட்டத்தை வந்து கொடுக்க கூடாது? தமிழக முதல்வரோ நம்மளோட எஜுகேஷன் மினிஸ்டரோ பட்டத்தை வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அது எவ்வளோ நல்லா இருக்கும். உண்மையிலே அவங்க தான் இந்த பட்டத்தை கொடுக்கறதுக்கு கரெக்டா எலிஜிபிளா இருக்காங்க. ஆளுநர் R N Ravi அவர்கள்லாம் இந்த பட்டத்தை கொடுக்கறதுக்கு எலிஜிபிளே கிடையாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பரபரப்பான கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த கருத்தை கேட்டுட்டு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஏமா நீங்க படிச்சு பட்டம் வாங்குனீங்களா இல்ல திமுக கொள்கையை பரப்பணும் அப்படின்றதுக்காண்டே பட்டம் வாங்குனீங்களா? ஆளுநர் ஏன் பட்டம் கொடுக்குறாருன்னு கூட உங்களுக்கு தெரியாதா? ஆளுநர் ஏன் வந்து பட்டம் கொடுக்குறாரு? அந்த பல்கலைக்கழகத்தோட சான்சலர் வந்து அவர் தான், அதனாலதான் அவர் வந்து பட்டம் கொடுக்குறாரு. நீங்க சொல்ற மாதிரி தமிழக முதல்வர் பட்டம் கொடுக்கணும், அமைச்சர் பட்டம் கொடுக்கணும்னு சொல்லி இஷ்டத்துக்கு யார் வேணாலும் வந்து பட்டம் கொடுக்க முடியாது. அந்த யூனிவர்சிட்டியோட சான்சலர் யாரோ அவங்க தான் வந்து பட்டம் கொடுக்க முடியும். அதனாலதான் தமிழக ஆளுநர் R N Ravi அவர்கள் வந்து அந்த பட்டமளிப்பு விழால எல்லாத்துக்குமே வந்து பட்டம் கொடுத்துருக்காரு. இது கூட புரியாம உங்க இஷ்டத்துக்கு வந்து பேசுறீங்களே, நீங்களாம் உண்மையிலே படிச்சுதான் பட்டம் வாங்குனீங்களா அப்படின்னு பல பேர் இந்த பொண்ணை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் ஒரு பொது நிகழ்வுல எப்படி நடந்துக்கணும்ன்ற ஒரு நாகரிகம் கூட உங்களுக்கு தெரியல. இப்ப ஆளுநர் R N Ravi அவர்களுக்கும் தமிழக முதல்வருக்கும் எக்கச்சக்கமான சித்தாந்த வேறுபாடுகள் வந்து இருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எதிர்கருத்துக்களை வந்து பதிவு பண்ணலாம். ஆனா ஒரு அரசு நிகழ்வுல அந்த ரெண்டு பேருமே எப்படி நடந்துக்கிறாங்கன்னு நீங்க பாக்குறீங்களா? ஒரே மேடையில என்ன மல் மல்லு கட்டி மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டா இருக்காங்க? அரசு நிகழ்வு வேற, அரசியல் வேற. அதே மாதிரி கல்லூரி நிகழ்வு வேற, அரசியல் வேற. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க, இஷ்டத்துக்கு நீங்களா வந்து பேசாதீங்க அப்படின்னு அந்த பொண்ணை வந்து மாத்தி மாத்தி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலயே ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, உங்களோட கணவனுக்கு கொஞ்சம் ஹைப்பை கிரியேட் பண்ணணும், உங்களோட கணவர் திமுகல இருக்காரு அப்படின்றதுக்காண்டி என்ன வேணா பேசணும்லாம் வந்து நினைச்சிட்டு பேசுறாதீங்க, அதுக்கப்புறம் அதுவே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிரும் அப்படின்னு இது மாதிரி பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு பண்ண இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.